24 மணி நேரத்தில் நம்முடைய தொண்டர்களின் தோழர், மாவட்ட கழகத்தினுடைய மகத்தான செயலாளர், பெருமைக்குரிய அருமை சகோதரர் வழக்கறிஞர் செல்லபாண்டியன் அவருடைய விரல் நீட்டும் திசையில் வினைபுரியக்கூடிய ஆற்றலால் நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு இந்த இடத்திலே ஒரு மாவட்ட மாநாடு போல் வெள்ளமென திரண்டு இருக்கிற எழுச்சி மிகுந்த இந்த கூட்டத்தினுடைய தலைவர் மாவட்ட கழக செயலாளர் அவர்களே, வருகை புரிந்திருக்கிற மேடையில் இருக்கிற எங்களையும் சேர்த்து உங்களுக்கும் அருமையானதோர் விருந்து படைக்க காத்திருக்கக்கூடியவரும் மனநோய் முற்றிய ஒரு நோயாளிக்கு மருந்து தர காத்திருக்கக்கூடியவருமான நாடே புகழும் சொல்லேர் உழவர் ஆருயிர் அண்ணன் I.liyoni அவர்களே, மாநில மாவட்ட மாநகர கழக ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக அளவிலான நிர்வாகிகள் பெருமக்களே, இயக்கத்தின் பல்வேறு அணிகளின் அமைப்பாளர் துணை அமைப்பாளர்களே, இசையால் நம்மை எல்லாம் வசப்படுத்திய ஆக்காட்டி ஆறுமுகம் உள்ளிட்ட கொள்கை வானம்பாடிகளே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவார்ந்த வணக்கம். என்னுடைய சொற்பொழிவை தொடர்ந்து மேடையிலே கேட்கின்றவர்கள் அல்லது வலைத்தளத்திலே கேட்கிற வாய்ப்பு உள்ளவர்கள் மறுபடியும் போய் கேட்டு பாருங்கள். நான் ஒரு பெயரை என்றைக்கு உச்சரித்ததே கிடையாது. மறந்தும் கூட எழுதுகிற போதும் பேசுகிற போதும் அந்த பெயரை நான் பயன்படுத்தியதே கிடையாது. அந்த பெயருக்குரியவர்தான் 2 நாட்களுக்கு முன்னால் இதே இடத்திலே வந்து உளறிவிட்டு போன ஒரு மனிதர். அவருக்கு நான் ஒரு வகையில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் என்றால் யார் என்று நிரூபிப்பதற்கு ஒரு வாய்ப்பை புதுக்கோட்டையில் ஏற்படுத்தி கொடுத்தவர் அவர்தான் என்பதால் அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு வசதியான வாய்ப்பு, ஒரு உயரமான பச்சை வண்டி கிடைத்துவிட்ட அந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி எதை வேண்டுமானாலும் பேசலாம், வார்த்தைகளை அள்ளி வீசலாம் என்று நினைத்து அவர் இங்கே உரையாற்றி போயிருக்கிறார். அவருடைய முகத்திரையை கிழிப்பதற்காகவே நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் யாருடைய வழிகாட்டுதலோடும் வற்புறுத்தலோடும் அல்லாமல் தொண்டர்களின் விருப்பத்தின்படி, தோழர்களின் விருப்பத்தின்படி இந்த எழுச்சி மிகுந்த கூட்டத்தை இங்கே உருவாக்கி காட்டியிருக்கிறார். இந்த இடத்தில் எம்ஜிஆர் அவர்களின் 13 ஆண்டு கால அடக்குமுறை ஆட்சி காலத்திலே தொடர்ந்து பொதுக்கூட்டத்தை நடத்திய வரலாறு திமுகவுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை முந்தா நாள் அரசியலுக்கு வந்தவர்களும் அறிய மாட்டார்கள். 2 நாட்களுக்கு முன்னால் இங்கே வந்து புலம்பி விட்டு போன அந்த மனிதருக்கும் அறிந்து தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எங்கள் அரசியல் வழிகாட்டி அண்ணன் பெரியண்ணன் போன்றவர்கள், மக்கள் தலைவர் ஐயா காடு வெட்டியார் போன்றவர்கள், தொண்டனின் இரத்தமும் சதையுமாக வாழ்ந்த அண்ணன் MS Abdul Majeed போன்றவர்கள், பிச்சைக்காரனாக செத்தாலும் கட்சிக்காரனாகத்தான் சாவேன் என்று இருவண்ண கொடியோடு உலவிய பா செழியன் போன்றவர்கள் இந்த இயக்கத்தை வளர்த்த நேரத்தில் இதே இடத்தில் பல்வேறு மேடைகளில் வளரும் பேச்சாளராக தமிழினியனைப் போல பேசி வளர்ந்த கவிதை பித்தன் இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி பல்வேறு வசை பொழிந்து போன அந்த மனிதருக்கு பதில் சொல்ல ஒரு மாவட்ட கழகம் தேவையில்லை, ஒரு மாநகர கழகம் தேவையில்லை, ஒன்றிய கழகம் தேவையில்லை. கிளை கழகத்து தொண்டன் நினைத்தால் அவன் 24 மணி நேரத்தில் அங்கேயே ஒரு மாநாட்டை உருவாக்கி காட்ட முடியும் என்கிற வல்லமை இந்திய அரசியல் கட்சிகளிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் உண்டு என்பதை மெய்ப்பிக்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம். அந்த மனிதருக்கு திமுகவை பற்றி தெரியாது. அவர் பதவி வாங்குகிற அன்றைக்கு திடீரென்று நாற்காலியிலே இருந்தவர் இறங்கி வளைந்து நெளிந்து ஊர்ந்து போன அந்த காட்சியை பார்த்துவிட்டு திண்டுக்கல் சீனிவாசனுக்கு அப்போது ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து இப்போது அவர் மீளவில்லை. காலுக்கு இடையிலே ஏதோ நுழைகிறதே என்று அவர் பயந்து நடுங்கி போய் போன காட்சிகளை எல்லாம் ஒரு முறை நீங்கள் போட்டு பாருங்கள். அதிர்ச்சியின் உச்சத்துக்கே போய் என்ன நடக்கிறது யாது என்றே தெரியாமல் அவர் துடித்து போய் நிற்பதை பார்த்திருப்பீர்கள். அந்த பக்கத்திலே இருக்கிற செங்கோட்டையன் அதை விட அதிர்ச்சியாகி போய் இவர் எப்படி இப்படி திடீரென்று மாறினார்.
அப்படியெல்லாம் ஊர்ந்து போய் நெளிந்து போய் மொத்த சுயமரியாதையை அடகு வைத்துவிட்டு மக்களால் தேர்வு செய்யப்படாத யானை வந்து மாலை போட்டது போல அந்த பதவியிலே ஒட்டி கொண்ட ஒரு கேவலமான பிறவி திராவிட முன்னேற்ற கழகத்து தலைவரை பார்த்து பேசுகிறார் என்றால் அவருக்கு இந்த இயக்கத்தின் வரலாறு தெரியாது. இளநீரில் மது ஊற்றி குடித்து கொண்டும் இரவுக்கோர் நடிகையினை பிடித்து கொண்டும் வளமாக வாழ்பவர்க்கு திமுகவின் வரலாறு தெரியாது. மினுக்கிக் கொண்டே பளபளப்பாய் தெரிவதற்கு போயஸ் தோட்ட படுக்கை அறை அல்ல பொது வாழ்க்கை. இரத்த குளம் நடுவில் பூத்தது திமுக. எங்கள் கொள்கையெல்லாம் தியாகத்தின் விளைச்சலாகும். உய்யக் கொண்டான் ஆற்றங்கரை ஓரத்தில் உறங்குகின்றானே சின்னச்சாமி, அந்த வெய்யோனை சாரங்கபாணி முத்தை விராலிமலை சண்முகத்தை உருக்கும் தீயில் நெய்யாகி போய்விட்ட சிவலிங்கத்தை நீட்டும் துப்பாக்கிக்கு மார்பு தந்த பையன் ராஜேந்திரனை மொழிப்போருக்கு படையலிட்ட இயக்கம் திமுக. அந்த திமுக தான் இங்கே ஒரு சாதாரண வலிமையினுடைய 100ல் 1 மடங்கு எடுத்து காட்டுகிற வகையில் 24 மணி நேரத்திலே ஒரு மிகப்பெரிய பிரமிப்பை எங்களுக்கே உருவாக்கி மாவட்ட செயலாளர் இயக்கத்தினுடைய தொண்டர்களை எல்லாம், தோழர்களை எல்லாம், சகோதர சகோதரிகளை எல்லாம் அண்ணா சிலைக்கு முன்னாலே அமர வைத்திருக்கிறார். நாற்காலிகள் போதவில்லை. இந்த இடத்திலிருந்து அண்ணா சிலையை தாண்டி எல்லோரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு வரம்பை கடந்து எதிர்த்து பேசிய எவனும் நீண்ட நாள் அரசியலிலே நிலைத்ததில்லை, நீடித்ததில்லை. 2026 தேர்தலுக்கு பிறகு அந்த மனிதருடைய முகவரியை மக்கள் தேடுகிற நிலைமை வருமா வராதா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். என் தலைவர் வயது முதிர்ந்த நிலையில் 85 ஆண்டு காலம் உழைத்து உழைத்து ஓடாக தேய்ந்து ஒரு மனித மெழுகுவர்த்தியைப் போல இந்த நாட்டு மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து போராடி கொண்ட நேரத்தில் வயது முதிர்ச்சியின் காரணமாக அவர் நகரும் வண்டியிலே, நகரும் நாற்காலியிலே இயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் சட்டமன்றத்திலே அந்த முன்னாள் அமைச்சர் தள்ளு வண்டி என்று சொன்னார். அதை பார்த்துவிட்டு குலுங்கி குலுங்கி அவருடைய தலைவி அந்த சட்டமன்றத்திலே சட்டப்பேரவையிலே சிரித்தார். எப்படி குலுங்கி சிரித்தார் என்று நீங்கள் கற்பனை செய்ய வேண்டாம். குலுங்கி குலுங்கி சிரித்தார். நான் சொன்னேன் திலகர்தல் பொதுக்கூட்டத்தில், மிகுந்த ஆவேசத்தோடு சொன்னேன், கொதித்து போய் குமரி போய் கொந்தளித்து போய் சொன்னேன். என்ன சொல்ல போகிறேன், எந்த வார்த்தைகளை நான் பயன்படுத்த போகிறேன் என்று தெரியாமல் அனிச்சையாக சொன்னேன். என் தலைவனாவது முதுமையின் காரணமாக தள்ளு வண்டியிலே போகிறார், ஆனால் நீ பேசியதை கேட்டு மகிழ்ந்த உன் தலைவி இருக்கிறாரே, அவர் இறுதி காலத்தில் எந்த வண்டியில் போவார் என்றே தெரியாத சூழ்நிலையை காலம் உருவாக்கி தரும் என்றேன். நடந்ததா இல்லையா? ஆறுமுகசாமி விசாரணையிலேயே அந்த அம்மையார் இறுதி காலத்தில் மருத்துவமனையில் எந்த காரில் போனார் என்கிற விவரம் இன்னும் சொல்லப்படவில்லை. சொந்த காரில் போனாரா, அரசு காரில் போனாரா, ஆம்புலன்ஸில் போனாரா என்கிற விவரம் கூட இன்னும் துல்லியமாக சொல்ல முடியாத அளவுக்கு உங்கள் தலைவிக்கே காலம் அப்படிப்பட்ட தண்டனையை வழங்கியது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அம்மையாரை காப்பாற்ற தவறிய குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்கிற முயற்சியிலும் என் தலைவர் தளபதி தான் ஈடுபட்டிருக்கிறார். உன்னை போல வரலாறு இல்லாதவரா? உன்னை போல திடீரென்று அரசியல் விபத்தால் அந்த அரியணையிலே வந்து உட்கார்ந்தவரா? 13 வயதிலேயே அண்ணாவிடத்திலே தேதி வாங்கி முப்பெரு விழாவை நடத்தியவர், 55 ஆண்டு காலம் உழைத்தவர், 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைத்து தலைவர் கலைஞர் அவர்களாலேயே 80 கேள்விகளுக்கு ஒரு ஏட்டுக்கு பதில் சொன்ன தலைவர் கலைஞர் அவர்கள் அத்தனை கேள்விகளிலும் பல வாசகங்கள் பல வரிகளை சொன்ன தலைவர் அவர்கள் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் மூன்றே மூன்று வார்த்தைகளிலே பதில் சொன்னார். அந்த மூன்று வார்த்தைகள் கூட வெவ்வேறு வார்த்தைகள் அல்ல, ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி மூன்று முறை சொன்னார். கேள்வி இதுதான்: தளபதி மு.க. ஸ்டாலினை பற்றி கலைஞர் அவர்களே என்ன நினைக்கிறீர்கள்? என்ன பதில் சொன்னார் கலைஞர்? உழைப்பு, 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 அதன் மறுவடிவம்தான் என் தம்பி தளபதி மு.க. ஸ்டாலின் என்றார். தலைவர் கலைஞர் அவர்களாலேயே உழைப்பின் சிகரம் என்று கருத்து மாறுபட்டவர்கள் கூட தலையிலே வைத்து கொண்டாடுகிற தலைவர் அவர்களாலேயே உழைப்பு, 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 அதன் மறுவடிவம்தான் தளபதி ஸ்டாலின் என்று சொன்னாரே. துணை முதலமைச்சர் அல்ல, எனக்கு துணையாக இருக்கிற முதலமைச்சர் என்று அன்றைக்கே அடையாளம் காட்டினாரே. அந்த தலைவனுக்கு பின்னால் தான் இன்றைக்கு 2 கோடி தொண்டர்கள் அணிவகுத்திருக்கிறோம். 2026 தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு திமுகவை எதிர்க்க களத்திலே எந்த இன பகைவனும் துரோகியும் இருக்க மாட்டான் என்பதை சொல்லி காட்டத்தான் இந்த கூட்டம். செந்தில் இன்றைக்கு இல்லை. எங்கள் அருமை தம்பி, எங்கள் உள்ளத்தில் உடலெல்லாம் ததும்பி வழிகிற முகத்துக்கு சொந்தக்காரன், ஒரு நெருப்புத்தனமாக இந்த கட்சியை மாநகர பொறுப்பாளராக இருந்து மாவட்ட செயலாளருக்கு தோள் கொடுத்து நடத்தியவன். அவன் இல்லை என்கிற உணர்வு எங்களுக்கு இல்லை என்று சொல்கிற அளவுக்கு தம்பி கணேஷ் மட்டுமல்ல, இங்கே கண்ணுக்கு முன்னால் தெரிகிற அத்தனை தொண்டர்கள் தோழர்களுடைய முகத்திலும் செந்திலை நாங்கள் பார்க்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு மாநகர கழக தேர்தலிலே ஒரு சின்ன பிரச்சனை வந்ததும் நல்ல வாய்ப்பு, புதுக்கோட்டையிலே நாம் தான் வெற்றி பெற முடியும், திமுக காரனை அடித்துக் கொள்வதாக கேள்விப்படுகிறோம் என்றெல்லாம் அற்ப சந்தோஷத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் இதோ வடக்கு மாநகரத்தினுடைய செயலாளராக துணை மேயர் லியாகத் அலி அவர்களும், தெற்கு மாநகரத்தினுடைய செயலாளராக அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களும் மேடையிலேயே கைகோத்து அமர்ந்திருக்கிறார்கள். எங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், எங்களை போல அடித்துக் கொள்கிறவனும் கிடையாது, எங்களை போல ஒன்றாக ஒற்றுமையாக களத்திலே எதிரிகளை சந்திக்கிறவனும் அரசியலே கிடையாது என்பதை மெய்ப்பிக்கிற வகையில் வடக்கு மாநகர செயலாளர் துணை மேயர் அண்ணன் லியாகத் அலி அவர்கள், தெற்கு மாநகரத்தினுடைய செயலாளர் தம்பி ராஜேஷ் அவர்கள் கைகோத்து கொண்டு களத்தில் இருக்கிறார்கள். அந்த மாநகர கழக செயலாளர்கள் இடுகிற அன்பு கட்டளையை ஏற்று வினை திட்பத்தோடு பணிபுரிய இயக்கத்தினுடைய சிப்பாய்கள் அல்லும் பகலும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த உழைப்பின் விளைச்சல் என்ன சொல்ல போகிறது தெரியுமா? தமிழ்நாட்டிலேயே 6 தொகுதிகளையும் தலைவர் கலைஞர் தளபதி கரத்திலே ஒப்படைக்க போகிற எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் வடக்கு மாவட்டத்திலே 3 தொகுதிகளும் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறும். குறிப்பாக தமிழ்நாட்டில் புதுக்கோட்டையில் இங்கே பெறப்போகிற வாக்குகள் தமிழ்நாட்டின் முதல் வாக்கு வித்தியாசம் என்று சொல்லப்படுகிற வரலாற்றை எழுதுகிற நுழைவாயிலாக இந்த நிகழ்ச்சி அமையட்டும். வெல்வோம், களத்துக்கு செல்வோம், அண்ணன் வழங்கட்டும், கருத்துக்கள் முழங்கட்டும். வணக்கம், நன்றி.
என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு நீங்கள் ஒரு லைக் கொடுங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் உடனுக்குடன் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டில் 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.